ஓ ஓய்
ஏத்துறா
யாகனே ஏமா.
இப்படிப்பட்ட சபையில நான் யாருக்கிட்ட போட்டும்?
ஆ ஓ, யாருக்கிட்ட போட்டு பேசுறதுக்கு ஆள் எழுத சொல்றியா?
இரு, இந்த பிள்ளைய முடிச்சு விட்டு வந்துடுறேன்.
ம்
கண்ணு, மதுரை மாவட்டத்திலேயே ஒரு பெரிய ஒரு மாடுபிடி வீரன்,
ஆ ஆ
அப்படி அப்படி
மாடுபிடி வீரனா இருந்து காளை அடைக்கிறதுக்கு போய் காலை தூக்கி கீழே எஞ்சி இவனை குழாயில குடல வந்துருச்சு.
ஆ ம் ம்
குடல்ல வந்து கூட பொழைச்சிக்கிட்டு வந்துட்டான்.
குழாயில கொண்டு வந்துருச்சா
ஆ
இப்போ வந்து மெயின் கேட்டில் நிறுத்திருக்கிறேன். போய் பாரு, அருமையான ஆளு, மாடு மேய்க்கிறவன், சல்லிக்கட்டு காலை பிடிக்கிறவன்.
அது ஜல்லிக்கட்டு கால் அடக்கிறவன்,
காலை அடுக்கிறவனா இல்ல காலை மே மேய்க்கிறவனா?
அடக்கிறவன் அடக்கிறவன்.
அது நீ என்னமே சொல்லிக்க, அவன் காலை பிடிக்கிறவன் தான் சொன்னான்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ
நினைக்கலாமா?
பாருடா. ஏய் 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 ஆடா ஏய் தக்கு தக்குடா தக்கு.
இல்ல ரெண்டு ரெண்டு கையில
கேக்குறா,
தொங்கன்னா கூத்து ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் நான் நாலு மணி முட்டை ஆடிட்டு இதுக்கு மேல தொங்க கூத்து நடத்த சொல்றியா?
ஆளும் அவரை பாரு, இப்படி வந்து வேற ஏண்டா ஏண்டம்மா மாடு மேய்க்கிறவனே
மேலே ஏறிக்கிட்டு தெரியுறான் பையனை. ஆ
ஆ கிஸ் மீ
நாளைக்கு சுமி
அம்மா,
ஆ உமா கொடுக்கறதான், உமா கொடுக்கறதான்.
பாரு, இவனை எத்த சோடாலு ஏங்கட்ட வந்து உமா கொடுக்கறானா?
ஆ ஏய்
டேய், அப்படி ஜூச்சு புழிஞ்சு விடுவண்டா,
என்ன ஆப்பிள் ஜூஸா?
ஆ
சப்பி சப்பி எடுத்து விடுவண்டா.
ஆமா, நான் வாங்கிட்டு வர மாட்டேன், நீ சப்பி எடுத்து போடுவேன். ஆஹா, வரமாட்டேன்
ஏய், சப்பில்ரா, செப்பைய எடுத்து போடுவாங்களா செப்பைய?
சப்பையா.
ஆ
யாரு வந்து மரகோட்டமா ஆதிவாத்தியார் பண்ற வேலைத்த
இல்ல ஆமா, இந்த மாதுவாதேரிட்டு வந்து சேர்ந்து எவ்வளவு நாள் ஆகுது?
அதெல்லாம் ஆச்சு இருபத்தி ஏழு வருஷம் பக்கமா ஆகி போச்சு.
இருபத்தி ஏழு வருஷமா இந்த மாதுவாதியார் கொடியே இருக்கிறியே, எப்பதான் இந்த செட்டை விட்டு நீ போவ?
ம் ஆ எனக்கு முடுக்கிறதுக்கு பாக்குறீங்க.
இல்ல எப்ப போவ?
மாத்தி வாத்தியார் எப்ப சாவராப்படி அப்ப போறட்டா.
மாதுவாதியார கொல்ற மட்டும் இங்கே தான் இருப்ப.
ஏய், நீ சொல்ல சொல்ல அவருக்கு ஆயுசு வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
நீ சொல்ல சொல்ல அவருக்கு ஆயுசு அப்பதான் அதிகமாகுது, இளமை ஊஞ்சலாடுது.
நீங்க சொல்ல சொல்ல அவருக்கு ஆயுசு வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
அடியே,
அங்க பாரு மாதுக்கிறான் மரக்கொட்டை மாது.
உப்பு கூட சோறு வந்து போட்டு வந்துடுவார் தெரியுமா?
என் பேர் என்ன? எந்த நாட்டுக்கு சேர்ந்தவள்?
சொல்லாயா போடு கொட்டி போடு.
எவர் தந்து ரெண்டு சொல்றீங்க.
அன்பு
அடியே, நான் தரிச்ச மாந்தர் வச்ச சுந்தரமான பாவி. அடியடே சுவாசினி எந்த
கொஞ்ச நேரம் பொறுத்து கொண்டு வரணும்.
அம்மா ஹரி வேளா ஹரிவாணி சிவத்தி என்ன மாதோட வந்த அடியா அந்த மாதர் வந்த அடியா அந்த மாதர் வந்த அடியா சுந்தரிமா நம்மானே. ஏண்டா
ஏய் ஏய், எங்கடா முட்டு கொடுத்துருக்குற?
ஏண்டா
ஏமா
ஏய்
எங்கடா கை வச்சிட்டு இருக்கிற?
என்னடா சர்க்கார் முட்டுக்கல்ல எது பக்கடா போட்டணுமா?
இது மிச்சர் போட்டணும், இது பக்கடா போட்டணும்.
ஏண்டா தாயாளி, இத பார்த்தா மிச்சரப்பட்டினம் பக்கடப்பட்டினம்
ஓய்
ஆ
ஆமா,
ஏண்டா செத்து போன தாயாளி, இது பெண்களுக்காக படைக்கப்பட்டதடா இறைவன் கொடுத்த பிரசாதம்.
ஆ அட பெண்களுக்காக இறைவன் கொடுத்த பிரசாதமா?
ஆமா
ஆமா ஆமா
பொட்டை பிள்ளைங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்குமா?
ஆமா,
ஆமா.
எங்க அக்கோட்டு பிள்ளைக்கே அந்த மாதிரி இல்ல,
என்ன இல்ல
பாரு இதே சாக்கில் தொட்டு தொட்டு திரியறான் பாரு.
எங்க அக்கோட்டு பிள்ளைக்கே அந்த மாதிரி இல்ல.
ஏய், இந்த உலகத்துல பெண்ணா போறதுக்கு அடுத்த பேர்த்துக்கு இருக்குமுடா.
நான் தான் எங்க அக்கோட்டு பிள்ளைக்கு தண்ணி தண்ணி ஊற்றி விடுறேன், நான் தான் சோறு விட்டு விடுறேன். இப்படி தொட்டு தொட்டு பார்ப்போம், ஒன்னையும் காணும் எங்க அக்கோட்டு பிள்ளைக்கு.
ஏய், அக்கா வீட்டு பிள்ளைக்கு இல்லைன்னு சொல்றியே, இந்த அக்கா வீட்டு பிள்ளைக்கு எத்தனை வருஷம்டா?
ஆ இப்பதான் ஒன்றரை வயசு ஆகுது.
காரணம்.
செத்து போயிடுற தாயாளி.
ஒன்றரை வயசு பிள்ளைக்கெல்லாம் வராதா?
ஏய், ஒன்றரை வருஷ காலத்துக்கு அப்புறம் இருக்கும், பதினாறு வருஷம் ஆகணும்டா.
ஓய் ஒன்றரை வயசு பிள்ளைக்கெல்லாம் வராதா? எங்க பாட்டிக்கெல்லாம் டீ தூள் போய் இருந்தாங்க போச்சு.
அவங்க தாத்தா தூரி கட்டி ஆடி இருப்பான்.
தாத்தனா நாளைக்கு போய் கேட்டு போறேன்.
போய் கேளு கேளு.
ஏமாத்தேர் கேட்கலாம்.
என்ன தாத்தா
ஏன் தாத்தா ஏன் பாட்டிக்கு தங்கி போச்சு? நீ நீ தாத்தன் தானே?
இங்க வாடாப்பா. அப்படி அக்கா வீட்டு பிள்ளைக்கு வரணும்னா நான் சொல்ற மாதிரி ஒரு வைத்தியம் பண்ணிட்டு ம் இப்படி சின்ன பட்டிக்கு போ.
ஆ சீக்கிரம் வரத்துக்கு. சரி சொல்லு. அட சின்ன குட்டி.
ஆ பால் டயர் ஒரு ஐம்பது மில்லி நூறு மில்லி வாங்கிக்க.
ஆ இது காற்று கடிக்கிறதுக்கா?
ஆ அது வாங்கிட்டு வந்துரு.
ஆ ஆ வாங்கிட்டு வந்து.
வாங்கிட்டு வந்து படுத்து தூங்கல ஒரு பத்து மணி சுமார் பாலில் கலக்கி கொடு.
ஆ ஆ ஒய் ஒய் எங்க சத்தோடு நூத்தி எட்டு ஒய் ஒய் ஒய்.
காலையில வந்துடும் கூட.
இவன் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆட்டுக்குது.
அடியே இங்க பாரு, என் பேர் என்னன்னு கேட்ட அளவா?
ஓய் ஆ ஆமா, நானும் முதலிருந்து பாக்குறேன். என்ன செல்வன்னு சைட் அடிச்சுட்டே இருக்கிற
அவரெல்லாம் பழைய ஃப்ரெண்ட்ற.
பழைய கிராக்கி என்ன சொல்ற?
ஆமா. அடியே என் பேர் என்னன்னு கேட்ட அளவா?
சரி. ஆமா,
அந்த இருக்க மகதர்வச்சே சுந்தரவதன ரோவி.
அந்தரங்கம் பாதார் மச்சே சுந்தரவாதம் ரூபி.
என் பேரோ என் சுவாசினியாகும்.
ஆ விசுவாசனையா இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையாரே சொல்ல பார்க்கலாம். சீக்கிரம் ஓட்டு போட்டியா?
அவன் என்னை தாயாரோ ஹரியா பாத்திராட செல்வனம்மா. ஆமா என்ன பாலூட்டி சீராட்டி அடியழகாக வளர்த்தாயோ பத்மாதி. அம்மையோட பேரு வைத்தா அம்மையா தந்தையாரோ அம்மந்த விஸ்வகர்மா அம்மா. என்ன நடிக்கலாமா நடிக்கலாமான்னு எனக்கு கேட்கறதுக்கு ஏன் சடையாண்டி
எங்களுக்கு எங்களுக்கு காது கேட்கல.
நீ நீசினியா நிசோசனியா இருந்தாலும் நீச்ச தண்ணி புளிச்ச தண்ணி நிசோசனியா இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
இல்ல நேற்று தண்ணி
நீ யார் யாருக்கு பிறந்த, எத்தனை பேத்துக்கு பிறந்த, என்ன சமாச்சாரம் சொல்லு பார்க்கலாம்.
என்னது, யார் யாருக்கு எத்தனை பேருக்கு பிறந்தியா?
இந்த அக்கிரமம் வேண்டாம் மேடம். விடிய காலம் உனக்கு எந்திரிச்சிட்டு ஆடுதாட்டுக்குது.
என் விடிகாலம் ஆ சடியான இருந்துக்கு தான் ஆடுதாம்மா.
எந்திரிச்சுக்கிட்டு ஆடுதான்.
அவர் கட் பண்ணி அங்கத்தால் சமுதிர வெட்டெடுத்த தாயாரி அருளிக்கட்டை அளவா.
ஆமா.
என் தாயோ பத்மாவதி,
ஐயா தாயோ பத்மாவதி.
என் தந்தையாரோ விஸ்வகர்மா.
விஸ்வகர்மாவுக்கும் பத்மாவதிக்கும் நீங்க விசுவாசினி மட்டும் இருந்தீங்களா? இல்ல உங்க உடன்பிறப்பு யாராரு?
அடியே அப்படி நான் வருத்தியா இருந்தாலும் அடியே
ஓய், நீ யார் திருமணம் செஞ்சீங்க? ஓய்,
அங்க ஒரு இப்போ ஒரு நேரம் ஒரு அஞ்சு மணி ஆகி போச்சு. அங்க பாரு கிசல் இருக்கிறது. நல்லா
கலக்கலாமா? கலக்கலாமா?
அவன் முடித்து வந்தா
கலக்கலாமா? என்ன கலக்கலாமா? என்ன
அவ பாபடாடி செல்வனம்மா
போடு போடு
வருவாங்க. அம்மா எனக்கு திருமணம்மா அமைச்சரை செய்து மன்னா அவர் பேருகளா செல்வனம்மா.
பிடிச்சி வைங்க, பிடிச்சி வைங்க. என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம். பிடிச்சி வச்சு விடு, வச்சு விடு.
போதுங்க வச்சுக்க. அடியே
உங்களுக்கே ஜென்மத்துக்கு நல்லா இருந்தா சரி, மாமனுக்கு மச்சானுக்கும்.
ஏண்டா
என்னடா கையை ஏகமா வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அள்ளிக்கட்டையளவா வல்லாள கண்டனா என் கணவராகும்.
யாரு? சரி.
ஆனா திருமணம் செய்து நீண்ட களமாகிவிட்டது.
ஆ,
எங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லடா.
குழந்தை பாக்கியம் இல்லை, ஏன்ட்டு வந்திருக்கலாம்.
இல்லையம்மா.
ஓய், ஏன்ட்டு வந்திருந்தா நான் குழந்தை தந்திருப்பேன்.
அல்ல டோராச்சு தின்னு தின்னு சத்து கட்டு போச்சு. இவங்கிட்ட வந்து எங்க குழந்தை பிறக்க போகுது?
யாரு டோர் அடிச்சு திங்குறாங்க? அப்படியே ஊசி மாதிரி தான் இருந்துச்சு. சிப்பம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா
பார்த்து நான் இங்க ஓட்டு தூக்கிட்டு போட்டு தலைமையில.
பாஸ்மதி ரைஸ்.
அப்படி நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாம வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
உன் கணவர் பெயர்?
என் கணவரை சந்திக்க வேண்டும்.
வா போலாம்.
என் கணவர் வல்லால கட்டட்டா டேய் கூப்பிடுறேன்.
சரி போலாம்.